திருச்செந்தூர்ல இருந்து எதிர்பார்க்காம மூலஸ்தான பிரசாதம் கிடைச்சது. ரொம்ப பிளஸ்டா ஃபீல் பண்ணேன். இதுல சுவாமியுடைய மூலஸ்தான விபூதி, வள்ளி குங்குமம், பன்னீரில விபூதி, அரகஜா எல்லாமே கிடைச்சது.
விபூதி
விபூதியும் பிரிச்சு வச்சுட்டு பன்னீரில விபூதியும் சாப்பிட்டுட்டு கடகடன்னு டிவி முன்னாடி ஆஜராயிட்டோம் ஒரு மூன்றரை மணிக்கு எல்லாமே. எதுக்குன்னா திருச்செந்தூர்ல இருந்து சூரசம்ஹாரம் லைவ் பார்க்க தான்.
நாம
நாம எல்லாருமே இத்தனை நாள் எதிர்பார்த்து விரதம் இருந்து காத்துட்டு இருந்த அந்த நாள் இன்னைக்கு தானே. அரோகரா கோஷம் முழங்க நாங்களுமே வீட்டுல இருந்து அரோகரா அரோகரான்னு சொல்லிக்கிட்டே வந்து சூரசம்ஹாரத்தை பார்த்து முடிச்சுட்டு பாப்பாக்குமே ஹேர் வாஷ் பண்ணி விட்டுட்டு நானுமே ஹேர் வாஷ் பண்ணிட்டு வீடையுமே பெருக்கி சுத்தமா மாப் பண்ணி விட்டுட்டேன். பால்கனிலையும் கோலம் போட்டு முடிச்சுட்டு வாசல்ல இருந்து பூஜாரை வரைக்கும் விளக்கேத்துனேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷட்கோண கோலம் போட்டு விளக்கேத்துவோம்ல, அது தினம் பண்றதுதான். காலையிலேயே ஆறு விளக்கு ஏத்திருப்போம், அதை திரும்பவும் சாயந்தரமும் ஆறு விளக்கு ஏத்தணும். அப்படியே சுவாமிக்கு பாலும் தயிர் சாதமும் நைவேத்தியம் பண்ணியாச்சு. இதோட நாளைக்கு திருக்கல்யாணம் ஒரு சில இடத்துல நைட்டு தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி இருக்கவங்க முன்னாடியே சமைச்சு சுவாமிக்குமே நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நாம வந்து திருக்கல்யாணம் பார்த்துட்டு சாப்பிட்டுக்கலாம். என்னால இவ்வளவும் செஞ்சு படைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கோயில்ல கொடுக்குற அன்னதானத்தை சாப்பிட்டு கூட விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.